எண்பத்தி ரெண்டு வயசான ஒரு பாட்டியோட வயிற்றுல நாற்பது ஆண்டுகளாக ஒரு குழந்தை தங்கியிருந்திருக்கு. அதை எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொலம்பியாவை சேர்ந்த எண்பத்தி ரெண்டு வயதான ஒரு பாட்டிக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. அந்த வயிற்று வலிக்காக அவங்க மருத்துவரை போய் அணுகும்போது மருத்துவர்கள் அந்த வயிற்று வலிக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களோட வயிற்று பகுதியை எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தான் அந்த வயிற்றுக்குள்ள கால்சிஃபைடாக ஒரு குழந்தை அப்படியே இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதுவும் அந்த குழந்தை இப்போ உருவானதில்லை, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக அந்த பாட்டியோட வயிற்றுல அது இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக நம்பவே முடியாத மாதிரி இருந்துச்சுனாலும் மருத்துவத்துறையில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆனால் ரொம்ப ரேராக. இது வரைக்கும் உலக அளவில் கிட்டத்தட்ட முந்நூறு கேசஸ் வரைக்கும் இந்த மாதிரி பதிவாகியிருக்கு. கருவுறுதல், அதாவது ஒரு பெண்ணோட கருமுட்டையும் ஒரு ஆணோட விந்தணுவும் ஒன்றா சேர்றதுன்றது பெண்ணோட கருப்பைக்கு ரெண்டு பக்கத்துலையும் இருக்கிற ஃபெலோப்பியன் டியூப்னு ஒன்று இருக்கும், ஓவரி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுலேருந்து கருமுட்டை ரிலீஸ் ஆகும். அது வந்து அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் இந்த ஸ்பெர்மும் அந்த எக்கும் ஒன்றா சேர்ந்து தான் ஃபெர்டிலைஸ் ஆகும், கருவுறுதல் நடக்கும். ஆனால் சில கேசஸில் மட்டும் ரொம்ப ரேராக இந்த கருவுறுதல் அந்த ஃபெலோப்பியன் டியூப்ல நடக்காமல் கருப்பைக்கு வெளிப்பக்கத்தில் நடந்துரும். இதுக்கு எக்டோபிக் பிரெக்னன்சி அப்படின்ட்டு பேர். ஃபெலோப்பியன் டியூப்குள்ளே இந்த கருவுற்றுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து அது அப்படியே நகர்ந்து கருப்பையோட சுவரில் வந்து ஒட்டி தான் குழந்தை வளரணும். ஆனால் இது வெளிப்புறமாக கருவுற்றுச்சுன்றதுனால அந்த குழந்தையால் முழு வளர்ச்சியை எட்ட முடியாது அந்த கருவால். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் அதால் அந்த வளர்ச்சியை எட்ட முடியாமல் அப்படியே நின்னுடும். ஏன்னா அந்த இடத்துல அது வளர்ந்துச்சுனாலும் அதை வெளியில் அனுப்ப முடியாது இல்லையா? கருப்பையில் நடந்துச்சுன்னா அது பிறக்கும் போது வெளியில் அனுப்புறது ரொம்ப சுலபம். இப்போ அங்கே நடக்குதுன்றதுனால அது அப்படியே வளர்ச்சி நின்று அந்த குழந்தை அப்படியே இறந்து போன நிலையில் உள்ளேயே இருக்கும். இப்போ அதை உடம்பால் ரீஅப்சர்வும் பண்ண முடியாது, திரும்ப பெறவும் அதோட சத்துக்களை மறுபடியும் உறிஞ்சி அது இல்லாமல் ஆக்கவும் உடம்பால் முடியாது. அப்போது வேறு வழி இல்லை, வெளியேற்றவும் வழி இல்லை, ரீஅப்சர்வ் பண்ணவும் வழி இல்லை. அப்படிங்கும்போது நம்ம உடம்போட இம்யூன் சிஸ்டம் என்ன பண்ணும்னா அதை சுற்றி கால்சிஃபைடாக ஆக்கி விட்டுரும். அதாவது கால்சியமால் ஆன ஒரு உரையை அதை சுற்றி அப்படியே ஷீல்டு பண்ணிடும். இதுக்கு என்ன காரணம்னா அந்த குழந்தையோட அந்த இறந்த உடல் உள்ளுக்குள்ளே இருந்து அப்படியே பாக்டீரியாஸால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அழுக ஆரம்பிக்கும் போது உடம்புக்கு மொத்தமாக இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுரும். அந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கணும் அப்படின்றதுக்காக இம்யூன் சிஸ்டம் அதை மொத்தத்தையுமே அப்படியே கால்சியமால் ஷீல்ட் பண்ணி ஒரு கல் மாதிரி மாற்றி வச்சிரும். இந்த ரேரான மெடிக்கல் கண்டிஷனுக்கு ஸ்டோன் பேபி இல்லைனா லித்தோபீடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. லித்தோ அப்படின்னா ஸ்டோன் அர்த்தம். அதனால தான் பழைய கற்காலம் அப்படின்றத பேலியோலித்திக் ஏஜ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி கல்லாக மாறுற அந்த குழந்தை ஒரு பெண்ணோட வயிற்றுக்குள்ளே எந்த விதமான அறிகுறியுமே காட்டாமல் பல காலங்களுக்கு இருக்க முடியும். அப்படிதான் இந்த பாட்டிக்கு இப்போதைக்கு எண்பத்தி ரெண்டு வயது அப்படின்னா இவங்களுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஏன்னா இந்த குழந்தையோட வயசு இப்போ நாற்பது கிட்ட இருக்குது, இந்த குழந்தை உருவாகி நாற்பது கிட்ட இருக்குது அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த பாட்டிக்கு நாற்பத்தி ரெண்டு வயது இருக்கும்போது இந்த கரு உருவாகி இருக்கலாம், அது அப்படியே கால்சிஃபைடாக மாறி இருக்கலாம். அது நாற்பது ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த பாட்டிக்கு வயிற்று வலி மாதிரியான சிம்டம்ஸை கொடுத்துருக்கு. இப்படி ஒரு அரிய நிகழ்வு நடக்குன்றதை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.